Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வஸ் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஏப்ரல் மாதத்தில் வந்து அதாவது பங்குனி சித்திரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்ம மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டத்துலையோ என்னென்ன விதைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஏப்ரல் மே இது ரெண்டுமே வந்து ரொம்ப சோதனை காலம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் புதுசாக ட்ரை பண்ணுறவங்க எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. ஷேட்நெட் போட்டிருக்கிறவங்க மட்டும் ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி ஷேட்நெட் இல்லைனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஜூன் மாதம் வரைக்கும். அதனால் விவசாயிகள் என்ன பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதத்தில் வந்து வெண்டை, கொத்தவரை, செடி முருங்கை அல்லது முருங்கை இதுதான் வந்து விவசாயிகள் வந்து பரிந்துரைக்கிறாங்க. ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ் யூஷுவல் என்னென்ன விதைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கத்திரி, தக்காளி ஆஸ் யூஷுவல் இந்த மாதிரி அது எல்லா வருஷமும் அதாவது எல்லா மாதமும் வந்து விதைக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா கீரைகள் வந்து இந்த மாதத்தில் நல்லாவே வரும். அதாவது காய காய கீரைன்னு சொல்லுவாங்க. வெயிலுடைய தாக்கம் எவ்வளோ இருந்தாலும் கீரைகள் வந்து தாறுமாறாக வந்துடும். அதனால் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறவங்களும் மாடி தோட்டத்தில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா கீரையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க மற்றதெல்லாமே வந்து தக்காளி, கத்திரி இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா கீரையை வந்து இந்த மாதத்தில் வந்து விதைச்சி விடுங்க. உங்களுக்கு கீரைகள் எல்லாமே வந்து நல்லாவே வந்து வந்துட்டு இருக்கும். அடுத்தது என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த செடி முருங்கையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, விதையில் வர்றது, அதை வந்து இந்த மாதம் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இந்த மாதத்தில் வந்து செடி முருங்கை இது வந்து விதைக்காக விட்டுருக்கு. நான் செடி முருங்கையில் பூவும் பூத்திருக்கு. இப்போ வந்து செடி முருங்கை அல்லது முருங்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணால் நல்லாவே வந்து வரும். அடுத்தது தக்காளி. தக்காளி கூட இந்த தக்காளி வந்து எல்லா மாதத்துலையுமே வந்து விதைக்கலாம். என்ன ஒன்று, தக்காளியில் இப்போ வந்து வெள்ளை ஈக்கள் தொல்லை வந்து இருக்கும். அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மஞ்சள் கலர் அட்டை அதை பற்றி நான் வைங்க, அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். தக்காளி விதை வந்து நாற்று வந்து கொஞ்சம் நிழலில் விட்டு அதுக்கப்புறம் பிடிங்கி நடப்பாருங்க. அப்போ தான் வந்து நல்லாவே வந்து வரும். கத்திரி கூட நாற்று விட்டு நட ஆரம்பிக்கலாம். என்ன ஒன்று, முத மாதிரி வந்து ஈல்டு கிடைக்காது. நம்ம ஜூனில் வர ஈல்டு வந்து கிடைக்காது. கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வரும். சத்துக்கள் நிறைய கொடுக்க வேண்டி வரும். அதனால் கத்திரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஷேட்நெட் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. மற்றபடி வந்து நீங்கள் நிழலில் நாற்று விட்டு தான் எடுத்து நடணும். சாதாரணமாக இப்போ வந்து கொஞ்சம் ஈல்டு வந்து கம்மியாக தான் இருக்கும், அதை பார்த்துக்குங்க.
நான் முதல்ல சொன்ன மாதிரி கீரைகள் வந்து இந்த மாதிரி நீங்கள், நான் வந்து இது ட்ரேவில் தான் போட்டிருக்கேன், நல்லாவே வந்திருக்கு. பருப்பு கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் வந்து தண்டுக்கீரை, எல்லா கீரையுமே வந்து நீங்கள் போடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரே கிடச்சதுன்னா கூட அதில் கூட நீங்கள் போடலாம். சூப்பராக வந்திருக்கு கீரை எல்லாமே. பூ வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா குண்டுமல்லி வெயிலில் வந்து தாறுமாறாக பூத்துட்டு இருக்கும். குண்டுமல்லி நர்சரியில் கூட நீங்கள் கிடச்சதுன்னா வாங்கிட்டு வந்து வைங்க. வெயிலில் நல்லா வெயிலில் தான் அது வந்து வைக்கணும். அதனால் பூச்செடிகளில் வெயிலில் வந்து குண்டுமல்லி வைக்கலாம். அடுத்தது செம்பருத்தி. செம்பருத்தி வந்து வெயிலில் நல்லாவே பூத்துட்டு இருக்கும். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் செம்பருத்தியை வந்து வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அடுத்தது வெங்காயம். வெங்காயம் வந்து இந்த வெயில் சீசனில் தான் சூப்பராக வரும். வெங்காயம் வீட்டிலே லைட்டாக முளைச்ச மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் வெங்காயத்தை வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும். அதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். வெங்காயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு அது முளைப்பு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வைங்க. ஏன்னா மற்ற டைமில் மழை நாளில் கொஞ்சம் டல்லாக இருக்கும். இதில் வந்து வெயில் நாளில் வெங்காயம் நல்லாவே வரும். இந்த அன்னாச்சி கூட நம்ம இப்போ வைக்கலாங்க. இப்போ வந்து சீசன் தான் அன்னாச்சி. இந்த மாதிரி அன்னாச்சி பழத்தில் வர நுனி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி அதை நீங்கள் வச்சிங்கனாலே வந்துடும். என்ன ஒன்று, ஒரு வருஷத்துக்கு பயிர் இது. மழை நாளில் வச்சா கொஞ்சம் அழுகிடும். இந்த டைமில் நீங்கள் வச்சிங்கனாக்கா கொஞ்சம் நிழலில் வச்சு துளிர் வர வரைக்கும், இல்லை தண்ணியில் உங்களுக்கு ஒரு டப்பாவில் வந்து இதை வச்சு வேர் வர வரைக்கும் அதுக்கப்புறம் எடுத்து நடலாம். இதை பற்றி நான் வீடியோ வந்து தெளிவாக போடுறேன். அன்னாச்சி கூட நீங்கள் வைக்கலாம் இந்த வெயிலில். அவ்வளோதாங்க. பெருசாக வந்து இந்த மாதத்தில் எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. இருக்கிறவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். கீரைகள் இந்த மாதத்தில் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கீரைகள். கீரைகள் வந்து நல்லாவே வரும். அதனால் கீரையை மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி அது வந்து 20 நாளே ஈல்டு எடுத்துடலாம். எல்லா கீரையுமே நீங்கள் எடுக்கலாம், ட்ரை பண்ணலாம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த மாதம் என்னென்ன விதைக்கலான்றதை அடுத்த மாதத்தில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.